மகா ஐஸ்வர்யா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அக்கா நீ எதுக்காக இப்படி பொய் சொல்லிட்டு இருக்க? உன் கூட சேர்ந்து நானும் இப்போ பொய் சொல்லிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. இங்கே பாரு, என்னை பற்றி ஏதாவது சொன்ன கண்டிப்பாக நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மகா வராங்க. அப்படி கோடீஸ்வரி இதை பார்க்குறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க, ஏதோ நீ மறைக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் அக்காட்ட பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா அப்படியே ரூம்குள்ளே வராங்க. வந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா பண்ணுற தப்பால் நாமும் மாட்டிப்போம் போல இருக்கே, இது வரைக்கும் யார்கிட்டயுமே நம்ம போய் பேசுனதே இல்லை, அக்கா போய் சொல்கிறதுனால நாமளும் சேர்ந்து அதை அப்படியே மறைக்கிறதா இருக்குது, என்ன ஆக போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாமே சூர்யா பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன ஒரு மாதிரி யோசனையாக இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒன்றும் இல்லையா, உன் மூஞ்ச பார்த்தா நிறைய இருக்க மாதிரி இருக்குது, உண்மையை சொல்லு அப்படின்னு சூர்யா சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக அப்படியே வராங்க கோடீஸ்வரி. வந்து மகா அந்த பால், அவருக்கும் பால் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பால் கொடுக்குறாங்க. அப்படியே வாங்கும் போது பார்க்குறாங்க ரூமை, என்ன பெட்டு தனித்தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகா ஒரு நிமிஷம் வெளியே வாயே அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி கூப்பிடுறாங்க. மகாவும் வெளியே வராங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை உங்கள் ரெண்டு பேரோட பெட்டு தனித்தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா கீழே வேணா படுத்துக்கலாம், மேலே வேணா படுத்துக்கலாம், சும்மா தாம்மா போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு மகா சொல்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லைல்ல? இல்லை இல்லை ஒன்றையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. இதை எல்லாமே சூர்யா கேட்டுட்டு இருக்காரு. இங்கே பாருமா, சூர்யா ரொம்ப ரொம்ப நல்ல பையன். எந்த காரணத்தை கொண்டோ ஏதாவது கோவப்பட்டா கூட நீ வந்து விட்டு கொடுத்து போ, ரெண்டு பேருமே சந்தோஷமாக வாழணும், அதான் என் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி போகிறாங்க. இதெல்லாம் சூர்யா கேட்டுட்டு அப்படி உள்ளே போகிறாரு. மகாவும் போகிறாங்க. போனோடனே அந்த பெட்டை எடுக்கிறாரு கீழே இருந்து. எதுக்கு கீழே இருந்து பெட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. இல்லை இல்லை இனிமேல் பெட்டு கீழே வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. இப்போ பாத்தியா, உங்கள் அம்மா பால் கொடுக்க வந்தாங்க, உங்கள் அம்மாவே நல்லா கவனிச்சிருக்காங்க, கவனிச்சுட்டு கேட்குறாங்க எதுக்கு பெட்டு வந்து தனித்தனியாக இருக்குன்னு. இதே மாதிரி தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் பார்த்தா தாத்தாக்கு வேறு உடம்பு சரியில்லை, இதெல்லாம் தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவார் அப்படின்னு சூர்யா சொல்கிறாரு. சரி நான் எடுத்துட்றேன். என்னங்க அதெல்லாம் எடுக்க வேண்டாம். இல்லை கண்டிப்பாக நான் எடுக்கிறேன், நீ வந்து மேலேயே படு அப்படின்னு சொல்கிறாரு. என்னது மேலேயா? நானா? உங்களை பார்த்தா அம்மாக்காக என்னை மேலே படுக்க சொன்ன மாதிரி தெரியலையே, ஏதோ உள்நோக்கம் இருக்க மாதிரியே தெரியுதே அப்படின்னு மகா சொல்கிறாங்க. உள்நோக்கம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீயா, நீ ரொம்ப நல்லவளாச்சே, நீ போய் பெட்லேயே படு அப்படின்னு சொல்லிட்டு மகா கிட்ட சூர்யா சொல்கிறாரு. மகாவும் போகிறாங்க. அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க கோடீஸ்வரி. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட புடவையே எலி கடிச்சிச்சா, இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவியோட அந்த கபோர்டை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி எல்லா புடவையும் எடுக்கிறாங்க. எடுத்து சிஸ்ஸர் வச்சு அவ்வளோ கோவமாக கட் பண்ணுறாங்க. என்னோட சாரியா எலி கடிச்சிது, இப்போ கடிக்கும் பாரு எலி அப்படின்னு சொல்லிட்டு துண்டு துண்டு துண்டாக எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டாங்க. சித்ராதேவி ரூமுக்கு வராங்க. வந்தவொடனே பேசிட்டு அப்படியே கபோர்ட் போய் ஓப்பன் பண்ணுறாங்க. என்ன இது சாரி கிழிஞ்சிருக்கு, ஐயோ எல்லாம் காஸ்ட்லியான சாரீங்க, எப்படி கிழிஞ்சிருக்கு, எப்படி கிழிஞ்சிருக்கும், ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து பார்த்து கத்துறாங்க. அப்படியே சிரிக்கிறாங்க கோடீஸ்வரி மனசுக்குள்ளேயே. இல்லை எலி கிளி கடிச்சிருக்கோம், என்னோட சாதா சாரியே எலி கடிக்கும் போது உங்களோட காஸ்ட்லி சாரி இல்லை, அதான் எலிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அதான் கடிச்சிருக்கு அப்படின்னு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே சித்ராதேவி பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஓ நீ தான் இதெல்லாம் பண்ணியிருக்கியா? உன் புடவையை நான் கட் பண்ணேன்னு என் புடவையை நீ பண்ணியிருக்கியா? எல்லாத்துக்கும் சேர்த்து உனக்கு வச்சுக்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. சித்ராதேவி வந்து கௌதம் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, கண்டிப்பாக ஐஸ்வர்யாவுக்கு குழந்தை பிறக்கவே கூடாது, அந்த குழந்தைய நம்ம சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம், நீ ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சொல்கிறாங்க. கௌதம் சொல்கிறாரு, அம்மா உனக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு நீயே ஏதாவது பண்ணுமா, நீ டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு டேப்லெட் வாங்கி கொடு, நான் கலந்து கொடுத்துட்றேன், அவள் கண்டிப்பாக சாகட்டும், குழந்தையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்கிறார். சரி நான் பண்ணுறேன் இரு, ஏதாச்சும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க. அம்மா சீக்கிரம் பண்ணுமா, அந்த குழந்தை உயிரோடு இருக்கவே கூடாது அப்படின்னு கௌதம் சித்ராதேவி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு.